ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம எங்கே போயிருக்கோம்னா சுருளியில் இருக்கக்கூடிய கோடிலிங்கம் கோயில். அதாவது இங்கே கோடிலிங்கம் இருக்குது. எப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே பார்த்துங்க, கீ கீழேருந்து மேலே வரையும் ஃபுல்லாக லிங்கம் தான். இங்கே ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இங்கே நம்ம பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா இந்த மாதிரி லிங்கமும் இங்கே வாங்கி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. சுருளிலேருந்து வந்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மலையை ஒட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸில் பைரவர் இருக்கார், கருப்பசாமி. அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லிங்கம் தான். மேலே சரியான வேலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு சகரலிங்கம் லிங்கம். இது பார்த்தீங்கன்னா தியான லிங்கம்னு சொல்லி உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு தெரிகிற இந்த வாங்க காட்டுறேன், பக்கத்தில் க்ளோஸில் காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே கேமரா அலோடு கிடையாது, அதனால தான் உங்களுக்கு இங்கேருந்தே காட்டுறேன். ஒரு நடராஜர் சிலை, பெரிய நடராஜர் சிலை வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லாகவே லிங்கம் தான். சிவன் பக்தர்கள் யார் வந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே ஒரு முனிவருக்கு தனித்தனி சிலை வர வச்சு இந்த பார்த்தீங்கன்னா சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே உள்ள கேமரா அளவு கிடையாது. தியான மடம் உள்ள என்ட்ரன்ஸ் ஒரு ஐம்பது ரூபா. உள்ளே போய் அதுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே வாங்க, அமைதி கிடைக்கும் கண்டிப்பாக. எல்லோரும் இங்கே வாங்க.